பூஜை பாத்திரம்லாம் ரொம்ப பிசு பிசுப்பாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து என்னென்ன பூஜை பாத்திரமோ அந்த பாத்திரத்தெல்லாம் ஒரு நல்ல பெரிய அகண்ட பாத்திரத்தில் வச்சு தண்ணி முழுகிற அளவுக்கு வச்சு அதில் வந்து எலுமிச்சை பழம் ஒன்றும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி கொஞ்சம் புளி வந்து போட்டு நல்லா கொதித்த உடனே எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் போயிடும், நல்லாயிருக்கும். நான் வந்து விளக்கெல்லாம் அதில் போட மாட்டேன், சிலையெல்லாம் அது மாதிரி போட மாட்டேன். ஏன்னா அதில் உருவங்கள் இருக்கிறதுனால எனக்கு அது என்னமோ மனசு கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும் சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்கிறது. நார்மலாக வந்து அகல் விளக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தட்டு, விளக்கு கீழே வைக்கிற தட்டு, இதெல்லாம் மட்டும்தான் யூஸ் பண்ணி நான் அது மாதிரி செய்வேன். ஸோ வந்து அது மாதிரி பூஜை பாத்திரம்லாம் ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து பாயாசம் செஞ்சு ஈவினிங் தான் பூஜையே பண்ணேன். பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போனேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வாராகி அம்மன் இருப்பாங்க. இந்த கோயில் வந்து ஜெயபுரத்தில் இருக்குங்க, திண்டிவனத்தில் ஜெயபுரத்தில் இருக்குது. ஜெயமுத்து மாரியம்மன் அந்த கோயிலோட பேர். ஸோ அங்கே கொலுவும் வச்சுருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இன்றைக்கி அஷ்டமின்றதுனால வாராகி தாயாருக்கு போய் விளக்கு ஏற்றிட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க, பார்த்துக்கிட்டே இருக்கலாமான்னு இருந்துச்சு.